இழப்பீட்டு நிறுவனங்களுக்கு இராணுவ வீரர்கள் அல்லது ஏற்கனவே இராணுவத்தில் இருந்தவர்கள் நியமிக்கப்படுகின்ற பொழுது அதற்கான ஆதரவினையும் ஸ்ரீதரன் அவர்கள் கொடுக்கின்றார்.
அதாவது திரு ஸ்ரீதரன் பிரதிநிதித்துவப்படுத்துவது எல்லா விடயங்களிலையும் கண்ணை மூடிக்கொண்டு அரசாங்கத்தோடு சார்பாக வாக்களிக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டு.
இது தொடர்பாக இந்த விமர்சனம் எல்லாம் உங்கள் மேல முன்வைக்கப்பட்டிருக்கின்றது, இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகின்றீர்கள் என்று ஸ்ரீதரன் அவர்களிடம் கேட்ட பொழுது அவர்கள் வழக்கமாக சொல்கின்ற பதில், கட்சியில இருந்து எங்கள்கிட்ட கடிதம் இன்னும் பெற இல்லை. ஆக இந்த குற்றச்சாட்டுக்கள் சம்பந்தமான விடயத்தில் ஏன் கொஞ்சம் ஸ்ரீதரன் மௌனம் சாதிக்கின்றார் என்கின்ற இன்னொரு விடயம் ஒன்று இங்கே கேள்வியாக எழுகின்றது. ஆகவே ஏதோ ஒரு வகையில இவர்கள் கட்சிகளுக்குள்ள பிரிந்திருக்கின்றது. மிக பிரதானமாக யார் மேல செல்வாக்கு செலுத்த போதென்றால் மக்கள் மேலதான் செல்வாக்கு செலுத்த போகுது. ஏதோ ஒரு வகையில திட்டமிட்ட வகையில இவர் இந்த விடயத்துல பூட்டப்பட்டிருக்கின்றாரா ஸ்ரீதர் அரசாங்கத்தினால என்ற ஒரு விமர்சனம் மீண்டுமே எழத்தான் செய்கின்றது. IBC Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினத்தின் பிரதான பேசுபொருளாக இருக்கிறது தமிழரசு கட்சிக்கு உள்ளே இருக்கின்ற குழப்ப நிலைமைகள் தான். குறிப்பாக ஸ்ரீதரன் Sumanthiran உடைய உட்கட்சி போர் அல்லது உட்கட்சி மோதல் இப்பொழுது பலவாறாக விரிவடைந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் ஸ்ரீதரன் அவர்கள் அரசியலமைப்பு பேரவையிலிருந்து விலக வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை வைத்து Sumanthiran அவர்கள் பல முக்கியமான விடயங்களையும் பெரும்பாலான குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருக்கின்றார். கிட்டத்தட்ட இந்த குற்றச்சாட்டுகள் வந்து ஸ்ரீநேசன் மற்றும் ஸ்ரீதரன் இருவர் மேலேயும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீநேசன் மேலே முன்வைக்கப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகளை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த அரியநேந்திரன் இருந்த மேடைகளில் ஸ்ரீநேந்திரன் அவர்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அரியநேந்திரன் ஏற்கனவே கட்சிகளுடைய விதிகளுக்கு அமைவாக செயல்படவில்லை என்றுதான் அவர் சம்பந்தமான விமர்சனமும் ஒழுக்காற்று நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருந்தது. அதே விடயத்தை இப்ப ஸ்ரீநேசன் செய்கின்ற பொழுது அவர் மேல அந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது.
எங்களுடைய இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நடத்தை பற்றியும் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஒன்று மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஸ்ரீநேசன் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட திரு அரியநேந்திரனை ஒரு கட்சி நிகழ்விலே அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருந்தது. அதை நாங்கள் பற்றி கலந்துரையாடி இருக்கிறோம். அவருக்கு அது சம்பந்தமாக.
இது இவ்வாறு இருக்க ஸ்ரீதரன் அவர்கள் மேல தேசிய ரீதியான குற்றச்சாட்டுக்கள் என்று ஒரு சில குற்றச்சாட்டுக்களை Sumanthiran அவர்கள் சொல்கின்றார். ஏற்கனவே எங்களுடைய காணொளிகளில் கூறியது போல கணக்காய்வாளர் நாயகம் நியமிக்கப்படுகின்ற பொழுது அவர் ஒரு இராணுவத்தை அடிப்படையாக அல்லது இராணுவத்தினுடைய கேர்னல் தரத்தில் இருக்கிறவர் வந்து கணக்காய்வாளர் நாயகமாக இருக்கின்ற பொழுது அதற்கான வாக்கினை ஆதரவாக அளிக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் இந்த இழப்பீட்டு நிறுவனங்களுக்கு இராணுவ வீரர்கள் அல்லது ஏற்கனவே இராணுவத்தில் இருந்தவர்கள் நியமிக்கப்படுகின்ற பொழுது அதற்கான ஆதரவினையும் ஸ்ரீதரன் அவர்கள் கொடுக்கின்றார். ஆகவே கிட்டத்தட்ட பார்க்கின்ற பொழுது இவர் அரசாங்கத்துக்கு சார்பான விடயங்களில் வாக்களிக்கின்றார் என்கின்ற விமர்சனத்தினை Sumanthiran ஸ்ரீதரன் அவர்கள் மேல முன்வைத்திருக்கின்றார். இதை பார்க்கின்ற பொழுது முன்னைய காலகட்டங்களில் Sumanthiran மேல முன்வைக்கப்பட்ட அதே அளவான விமர்சனங்கள் மீண்டும் ஸ்ரீதரன் மேல இப்ப முன்வைக்கப்படுகின்றது. ஆகவே ஒரு இடியப்ப சிக்கலுக்குள்ளான நிலைமையில தான் தமிழரசு கட்சி இப்ப இருக்கின்றதோ என்கின்ற மிக பிரதானமான ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது. ஏண்டா இது சம்பந்தமாக சிவமோகன் அவர்கள் அண்மையில ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை வைத்து பேசுகின்ற பொழுது ஒரு விடயத்தை சொல்கின்றார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத தலைவர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களை விமர்சனம் செய்கின்றார்கள். ஆக தமிழரசு கட்சியில இப்ப தற்காலிக பதவி நிலையில இருக்கின்றவர்கள் தான் இப்படியான விடயங்களை தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றார்கள். ஏற்கனவே இந்த விடுதலை போராட்ட வரலாற்றுக்கு பிறகான காலப்பகுதியில் இந்த அரசியல் போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது இந்த அரசியல் ரீதியாக சரியான நிலையில தமிழர்கள் சில நிலைப்பாடுகளை முன்னெடுப்பார்கள் என்று இந்த அரசியல் போராட்டங்கள் கொண்டு வரப்படுகின்ற பொழுது அதுவும் ஒரு தவறான வழிப்பாதையில செல்கின்றது என்கிற விமர்சனத்தை யார் முன்வைக்கின்றார் என்று பார்த்தீங்கன்னா சிவமோகன் அவர்கள் முன்வைக்கின்றார். இது தொடர்பாக இந்த விமர்சனம் எல்லாம் உங்கள் மேல முன்வைக்கப்பட்டிருக்கின்றது, இதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகின்றீர்கள் என்று ஸ்ரீதரன் அவர்களிடம் கேட்ட பொழுது வழக்கமாக இந்த கட்சிகளுக்கு இருந்து வார பதில் தான், கட்சி உறுப்பினர்களோ அல்லது கட்சி நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் மேலே ஏதாவது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் வழக்கமாக சொல்கின்ற பதில், கட்சியில இருந்து எங்கள்கிட்ட கடிதம் இன்னும் பெற இல்லை, கடிதம் வந்தா பிறகுதான் இது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம், எங்களுக்கு வெறுமனே இந்த ஊடக அறிக்கைகள் ஊடாகவும் ஊடக சந்திப்பவர் மேற்கொள்வதன் ஊடாகவும் தான் எங்களுக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. ஆகவே உத்தியோகபூர்வமாக இது சம்பந்தமான விடயங்களை மேற்கொள்கின்ற பொழுது அடுத்த கட்ட நடவடிக்கைகளை பற்றி சிந்திப்போம் என்கின்ற விடயத்தை ஸ்ரீதரன் அவர்கள் சொல்கின்றார். ஆக ஏதோ ஒரு வகையில் இதற்கான விளக்கத்தை கேட்கின்ற பொழுது அவர் இந்த நிலைப்பாட்டை தெரிவிக்கின்றார். ஆக இந்த குற்றச்சாட்டுக்கள் சம்பந்தமான விடயத்தில் ஏன் கொஞ்சம் ஸ்ரீதரன் மௌனம் சாதிக்கின்றார் என்கின்ற இன்னொரு விடயம் ஒன்று இங்கே கேள்வியாக எழுகின்றது. என்று பார்த்தீங்கன்னா இவர் மேல மதுபான சாலைகள் சம்பந்தமான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார். இது சரியான முறையில் இருந்தால் எனக்கான நடவடிக்கைகள் எடுங்கோ. ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற பொழுதும் கூட அந்த விடயத்தை தான் சொல்றேன். உண்மையிலே இந்த விடயம் நிரூபிக்கப்படுமாக இருந்தால் என் மேல நடவடிக்கை எடுக்கலாம். உண்மையிலே இந்த விடயங்கள் சம்பந்தமாக என் மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவது கூட எனக்குத்தான் நல்லம், என்னை ஒரு நல்லவன், இந்த விடயத்தில் கொஞ்சம் தூய்மையானவன் நான் என்ற விஷயத்தை காட்டிக்கொள்ள முடியும் என்று யார் சொல்றாருன்னா ஸ்ரீதரன் அவர்கள் சொல்றார். ஆகவே எல்லா விடயங்களிலும் கொஞ்சம் தன்னுடைய பதிலை சொல்ல முனைந்தவர் ஏன் இந்த விடயத்தில் கொஞ்சம் மௌனம் காட்டுகின்றார் என்ற விடயத்தை ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஏனென்றால் இந்த விஷயத்தில் ஸ்ரீதரன் அவர்கள் இந்த விடயத்தை மறுத்திருந்தாலும் கூட, அரசாங்கத்துக்கு ஆதரவான வாக்களித்த சம்பந்தமான விடயங்களை ஸ்ரீதரன் மறுத்திருந்தாலும் கூட, Sumanthiran பேசுகின்ற பொழுது என்ன விஷயத்தை சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட விடயத்தில் இவ்வளவு அவர் வாக்களித்தது வந்து உறுதியாகி இருக்கின்றது.
இவர் அரசாங்கத்துக்கு ஆதரவாகத்தான் வாக்களித்தார் என்ற விடயம் உறுதியாயிருக்கின்றது என்ற விஷயத்தை Sumanthiran சொல்கின்றார். ஆகவே ஏதோ ஒரு வகையில் இந்த தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் பயணிக்கக்கூடியவர்கள் பாதை மாறி செல்கின்றார்களோ, முன்னே காலகட்டங்களில் நல்லாட்சி காலகட்டங்களில் எந்த அளவுக்கு இந்த அரசியலமைப்பு உருவாக்கம் சம்பந்தமாக Sumanthiran மேல விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்ததோ, ஐக்கிய ராட்சிய என்கின்ற ஒரு விடயத்தை இவர் ஆதரிக்கின்றார் என்கின்ற ஒரு விமர்சனம் Sumanthiran மேல முன்வைக்கப்பட்டிருந்ததோ, அதே விமர்சனம் இப்ப ஸ்ரீதரன் அவர்கள் மேல முன்வைக்கப்படுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஆகவே ஏதோ ஒரு வகையில இவர்கள் கட்சிகளுக்குள்ள பிரிந்திருக்கின்றது. மிக பிரதானமாக யார் மேல செல்வாக்கு செலுத்த போகுது என்றால் மக்கள் மேலதான் செல்வாக்கு செலுத்த போகுது. என்றால் தங்களை ஒரு மூன்றாவது பெரிய கட்சி என்று சொல்லிக் கொள்கின்றவர்கள், தமிழ் தேசிய பிறப்பில் பயணிக்கின்ற முதன்மை கட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்களுக்கு இடையிலேயே இப்படியான பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது இனி மக்கள் யாரை நம்புவது என்கின்ற கேள்வி இருக்கின்றது. உண்மையிலேயே அடுத்தடுத்த கட்சிகளை பார்க்கின்ற பொழுது, சைக்கிள் சின்னத்தில் பயணிக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஒரு தனிப்பட்ட நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். ஏதோ வகையில் அவர்கள் இந்தியாவுக்கு செல்வதும் தங்களுடைய தனிப்பட்ட ஊடக சந்திப்பை மேற்கொள்வது என்ற ஒரு தனிப்பட்ட ரீதியான ஒரு செயல்பாட்டில் அவர்கள் இருக்கின்றார்கள். சங்கு கட்சியை எடுத்துக்கொண்டால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி யார் பக்கம் நிற்கின்றது என்கின்ற விடயமே தெரியாத அளவுக்கு மாறி மாறி தங்களுடைய நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஒரு காலகட்டத்தில் சைக்கிள் கட்சியோட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோட இணைந்து பயணித்தவர்கள் பிறகு இப்ப தமிழரசு கட்சிக்கான ஒரு நிலைப்பாட்டை காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே மக்கள் எந்த வகையில தங்களுடைய நிலைப்பாடுகளை இப்ப மாகாண சபை தேர்தல் வந்தால் கூட எந்த அளவுக்கு இந்த கட்சிகள் சார்ந்து அவர்கள் தங்களுடைய வாக்களை கொடுக்க முடியும் என்கின்ற மிகப்பெரிய ஒரு சிக்கல் நிலைமை, குழப்பம் ஒன்று மக்கள் மத்தியில் இடம்பெறும். வெறுமனே இது குழப்பமாக மட்டும் இருந்துவிட்டு செல்லாது, இனி மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்கள் பாதிக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. இதுதான் முல்லைத்தீவு கரைதுறை பெற்றிலையும் நடைபெற்றிருந்தது. தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற குழப்பம், தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற இந்த குழப்ப நிலைகள், சண்டைகள், சச்சரவுகள் எப்படி மாறி இருக்கின்றது என்றால், ஒரு மிக பிரதானமான மத்திய அரசு கீழே அந்த விடயங்கள் போவது, அதாவது ஒரு ஆளும் கட்சி அந்த விடயத்தை எடுத்துக்கொள்வதற்கு அல்லது இந்த தென்னிலங்கை பரப்பில் பயணிக்கின்ற ஒரு கட்சி இந்த விடயங்களை கொண்டு செல்ற நிலைமைக்கு வந்திருக்கின்றது. ஆகவே இந்த கட்சிகளுக்குள்ள, குறிப்பாக இந்த முதன்மை கட்சி என்று சொல்லப்படுகின்ற தமிழரசு கட்சிக்குள்ள இருக்கிற குழப்பம் கரைதுறை பற்றில நடந்தது போல வடக்கு கிழக்க மையமாக கொண்ட மிக பிரதானமான முறையில் இது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படி என்று பார்த்தீர்களானால், ஏதோ ஒரு வகையில இந்த கட்சிகள் செயலிழந்து போன்ற பொழுது அல்லது தங்களுக்குள்ளேயே இந்த கட்சிகள் சண்டையிட்டுக் கொள்கின்ற பொழுது இனி அடுத்ததாக வர இருக்கின்ற பிரதானமான ஆக்கிரமிப்பாக இருக்கட்டும் அல்லது பிரதானமாக ஒரு கட்சி கரைதுறை பெற்றில என்ன நடந்ததுன்னு எல்லாருக்குமே தெரியும். கரைதுறை பெற்றில தமிழரசு கட்சிக்குள்ளே இருந்த இந்த குழப்ப சூழ்நிலைகள் தான், குழப்பமான நிலைமைகள் தான் தமிழரசு கட்சியிலிருந்து கரைதுறை பெற்று பறிபோவதற்கு காரணமாக இருந்தது.
ஆகவே இப்படியாக ஒரு கட்சியினுடைய நிலைப்பாட்டுக்கு அந்த கட்சியில் இருக்கிறவர்களே எதிராக வாக்களிக்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் அந்த கட்சியில் இருக்க குழப்ப நிலை மீண்டும் மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை தான் பாதிக்கிறதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இது வெறுமனே உள்ளூராட்சி சபையில் நடந்தது. இந்த சண்டைகள், சச்சரவுகள், ஸ்ரீதரன் மேலே விமர்சனம் முன்வைக்கிறது, ஸ்ரீதரன் Sumanthiran மேலே விமர்சனம் முன்வைக்கின்றது என்று தொடர் விமர்சனங்கள் இங்கே முன்வைக்கப்படுகின்ற பொழுது அந்த விமர்சனங்கள் மீண்டும் மக்களை பாதிப்பதற்கான ஒரு காரணம் தான் இருக்கின்றது. குறிப்பாக இவர்கள் இப்படியான விடயங்களை மேற்கொள்வது வடக்கு கிழக்கில் தென்னிலங்கையில் இருக்கிற ஒரு கட்சி, பிரதான ஆளுங்கட்சி அல்லது ஏதாவது ஒரு கட்சி ஆதிக்கம் செலுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இதைத்தான் பாராளுமன்ற தேர்தலையும் பார்த்தோம். பாராளுமன்ற தேர்தலில் இந்த விடயங்கள் நடந்த பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஓரளவு சுதாரித்து கொண்டு மக்களுக்கான ஒரு பிரச்சாரங்களை முன்னெடுத்தார்கள். அப்போ அந்த பிரச்சாரங்களை முன்னெடுக்கின்ற பொழுது என்ன விடயங்களை கூறியிருந்தார்கள் என்று பார்த்தீங்கன்னா, இனி வருங்காலங்களில் இப்படியான ஒரு செல்வாக்கு இருக்காது என்ற ஒரு நிலைப்பாட்டை தான் தமிழ் தேசிய பரப்பில் சார்ந்து பயணிக்கக்கூடிய கட்சிகள் சொன்ன விடயம். ஆனால் மீண்டும் அதே நிலைப்பாட்டை தான் இவர்கள் எடுத்துக்கொண்டு செல்கின்றார்கள் என்ற கேள்வி எழுகின்றது. அடுத்ததாக ஒரு இந்த Thiyeddy சம்பந்தமான விடயத்தில் ஏதோ ஒரு வகையில் ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இருக்கின்றது. கட்சிகள் சேர்ந்து பயணிக்கலையில, தங்களுடைய கட்சிகளின் கொள்கை சம்பந்தமான விடயங்களில் இவர்கள் பிரிந்து பயணிக்கின்றார்கள் என்பது வேறு விடயம். பொது விடயங்கள் வருகின்ற பொழுது, Thiyeddy சம்பந்தமான பொது விடயங்கள் வருகின்ற பொழுது ஏன் இவர்கள் சேர்ந்து பயணிக்கலை என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. Sumanthiran இது சம்பந்தமான எந்த ஒரு கருத்தையுமே Thiyeddy சம்பந்தமான கருத்துக்களை பொது வெளியில சொல்லே இல்லை, காத்திரமான ஒரு கருத்தை சொல்லே இல்லை. ஆனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த Thiyeddy சம்பந்தமான விடயங்கள் சம்பந்தமாக கருத்துக்களை சொல்வதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அண்மை காலமாக இந்த தையிட்டியில கைது செய்யப்பட்டவர்கள் பிணையில விடுவிக்கப்படுவதற்கு ஆதரவாக இவர் ஆஜராகி இருந்தார். ஆகவே இப்படியாக பல விஷயங்களில் Sumanthiran இப்போ கொஞ்சம் இந்த விடயங்களை கையில் எடுக்கின்றார். அதற்கான காரணம் என்ன? மாகாண சபை தேர்தலை அடிப்படையாக கொண்டதா, அல்லது மீண்டும் தன்னை ஒரு தேசிய பரப்பில் பயணிக்கின்ற அல்லது மக்களுடைய ஆதரவை, தமிழ் மக்களுடைய ஆதரவை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அடிப்படை நிலைமையா, சூழ்நிலையா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒன்று இங்கே எழுகின்றது. ஆகவே இந்த அரசியல் வருகின்ற பொழுது அல்லது தேர்தல் அரசியல்கள் வருகின்ற பொழுது மட்டும் இவர்கள் இப்படியான ஒரு நிலைப்பாட்டை, இப்படியான ஒரு செயல்பாட்டை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்களா என்கின்ற இன்னொரு கேள்விதான் இந்த விடயத்தில் எழுகின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு கேள்வி, ஸ்ரீதரன் ஏன் இந்த விடயங்களில் இன்னுமே அமைதியாக செயல்படுகின்றார்? இதில் இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு. சில விடயங்களில் இவர் வெளிப்படையாக கருத்தை சொல்கின்றார். ஏன் இந்த விஷயத்தை சரியான முறையில் கருத்தை சொல்ல இல்லை? இது சம்பந்தமான பேசுகின்ற பொழுது ஏன் ஒரு அமைதியை காக்கின்றார்? இதற்கான காரணம் என்ன? உண்மையிலேயே Sumanthiran அவர்கள் விமர்சனம் முன்வைத்தது போல அரசாங்கத்துக்கு ஆதரவாக செயல்படுகின்றாரா? அப்படி அரசாங்கத்துக்கு ஆதரவாக செயல்படுகின்றார் என்றால் அதற்கான நோக்கம் என்ன?
பிரதான எதிர்க்கட்சி தவிர்ந்த மற்ற எதிர்க்கட்சிகளுடைய பிரதிநிதி. ஆகவே அப்படியாக இருக்கிறவர் எல்லா விடயங்களிலையும் கண்ணை மூடிக்கொண்டு அரசாங்கத்தோடு சார்பாக வாக்களிக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டு 7 8வது தடவை இது நடந்திருக்கிறது. ஆகையினாலே இதற்கு மேலும் கட்சியையும் சங்கடப்படுத்தாமல் அவரையும் சங்கடத்துக்கு உட்படுத்தாமல் இருப்பதற்காக அரசியலமைப்பு கவுன்சிலில் இருந்து அவர் ராஜினாமா செய்ய வேண்டும்.
அதற்கான நோக்கம் இன்னொரு வகையில் பார்க்கப்படுகின்றது. எப்படி என்றால், ஒரு வகையில் இந்த இவருடைய ஊழல் குற்றச்சாட்டுகள் சம்பந்தமான விசாரணைகள் வேறு வகையில் நடந்துடும். உங்களுக்கு தெரியும், அண்மையில் ஜோன்சன் பெர்னாண்டோ சம்பந்தமான கைது நடவடிக்கைகள் இப்போ மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதுபோல் இப்போ முக்கியமான பல பிரமுகர்கள் இந்த ஊழல் சம்பந்தமான விடயத்தில் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயத்தில் இவருடைய பேரும் அடிபடும் அல்லது ஏதாவது ஒரு நடவடிக்கை நடக்கும் என்பதற்காகத்தான் இவர் இந்த விடயங்களை மேற்கொள்கின்றார்களா, அல்லது இந்த குற்றச்சாட்டு சம்பந்தமாக இவர் இன்னுமே பதிலளிக்காமல் இருக்கிறதுக்கான காரணமும் உண்மையிலேயே ஒரு அரசாங்கம் தான், இப்போ ஆளும் கட்சியாக இருக்கிறதான் இவரை இயக்கி கொண்டிருக்கின்றதா, ஏதோ ஒரு வகையில் திட்டமிட்ட வகையில் இவர் இந்த விடயத்தில் பூட்டப்பட்டிருக்கின்றாரா ஸ்ரீதரன் அரசாங்கத்தினால என்ற ஒரு விமர்சனம் மீண்டுமே எழத்தான் செய்கின்றது. ஆக ஸ்ரீதரன் எப்போது இந்த விஷயம் சம்பந்தமாக திறந்த வெளியில மக்களுக்காக அல்லது தன்னுடைய நிலைப்பாட்டை விளக்குவதற்காக வாய் திறக்கின்றாரோ அப்பொழுதுதான் இது சம்பந்தமான ஒரு நிலைப்பாடு ஒன்று வெளிப்படும். அப்படி இல்லாத பட்சத்தில் ஏதோ ஒரு வகையில் இப்படியாக தொடர் விமர்சனங்கள் தமிழரசு கட்சி மேலே வந்து கொண்டு தான் இருக்கும். இந்த தமிழரசு கட்சி மேலே இந்த விமர்சனங்கள் வாரது வெறுமனே இந்த கட்சி சார்ந்த அரசியலை மட்டுமே பாதிக்காது, இது மக்களுக்கான பாதிப்பாக மாறப்போகின்றது. ஆகவே மக்களுக்கான பாதிப்பாக மாறப்போகின்றது என்றால் அடுத்த கட்டம் மக்கள் சார்ந்து சிந்திக்கக்கூடிய தலைவர்களை மக்கள் தேடுவதற்கு முற்படுவார்கள். அப்ப இந்த அரசியல் கட்சிகள் சார்ந்து பயணிக்கிறவர்கள் அப்படி இல்லாத பட்சத்தில் ஏதோ ஒரு வகையில், குறிப்பாக archchuna ராமநாதன் அவர்கள் மீதான விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. ஒரு கட்டத்தில் மக்கள் archchuna ராமநாதன் சம்பந்தமான நிலைப்பாட்டில் அவரை தேர்ந்தெடுக்கின்றார்கள். பிறகு archchuna ராமநாதன் மீதையே பல விமர்சனங்களை மக்களை முன்வைக்கின்றார்கள். ஆக இந்த பிரதான கட்சிகள் சரியான முறையில் செயல்படாத பொழுது தற்காலிகமாக ஒருவரை மக்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள். அந்த தேர்ந்தெடுத்தல் ஒரு அவசரப்பட்டு அவர்கள் தேர்ந்தெடுத்து விட்டார்கள் என்று அவர்களே யோசிக்கின்ற அளவுக்கு பிறகு மாறுகின்றது. ஆகவே இந்த நிலைமை தொடர்ந்து நீடிக்குமாக இருந்தால் வெறுமனே இந்த கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் அதிகரித்து கொண்டு செல்லுமே தவிர மக்கள் சார்ந்து செயல்படுகின்ற ஒரு தலைவரோ அல்லது மக்கள் சார்ந்து செயல்படுகின்ற ஒரு அரசியல் கட்சியோ எப்போது தோன்றும் என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இப்போ மக்கள் அரங்குக்கு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது.